ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஏழைகளின் ஊட்டி அப்படின்ட்டு சொல்கிற நம்ம ஏற்காடுக்கு தான் வந்திருக்கோம்.
சட்டை இல்லாமல்
பாருங்கள், காலையில் நாலு மணிக்கெலாம் மலை ஏறிட்டேன்.
வெளியில் ரூமில் இல்லை, வெளியில் இருக்கணும்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது கிளைமேட்லாம், நல்லா ஜில்லுன்னு இருக்குது. கோடை வெயில் தாங்க முடியாமல் தான் இங்கே வந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ஊரை விட்டு போகவே மனசு வராது போல். நல்லா கூலிங்காக இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் போகலாம் அப்படின்னா அது பட்ஜெட் அதிகமாகும். பட்ஜெட்டு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஏற்காடு வாங்க. இங்கே பாருங்கள், இது இந்த ஏரி பூங்கா இருக்குது பாருங்கள். இது ஏரி பூங்கா. இந்த ஏரி பூங்காவுக்கு பின்னால் தான் வந்து போட்டிங் போட்டிங் போகிறது இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் ரோஸ் கார்டன் இருக்குது. அது பக்கத்தில் வந்து அண்ணா பூங்கா இருக்குது. அப்படியே இன்னும் ஒரு மூணு கிலோமீட்ரு போனோம்னா அங்கே வந்து ஒரு மஞ்சக்குட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட்டு போவோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போவோம், அதையும் பார்க்குங்க. இன்னொன்று வியூ பாயிண்ட்டு ஒரு ரெண்டு மூணு வியூ பாயிண்ட் இருக்குது இந்த ஊரில். ஒரு போட்டு போட்டிங் போகிற மாதிரி இருக்குது லேக்கு. அப்புறம் வந்து பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. ஒரு கிளியூர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் இருக்குது.
மேகத்தை பற்றிலாங்க எப்படி போகுது?
அந்த ஃபால்ஸு வந்து தனியாக நான் வீடியோ போட்டுறேன் உங்களுக்கு. லைவ் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது என்ன ஸ்பெஷல்னால், மலையிலேருந்து கீழே இறங்கணும், இரநூத்தம்பது படி கீழே இறங்கணும், செங்குத்தலாக இருக்கும். அதில் இறங்கி போய் கீழே வந்து அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு மேலே ஏறணும். கீழே இறங்குறது என்னவோ ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் குளிச்சுட்டு ஏறுறதுக்குள்ளே அவ்வளோதான், அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. நல்லா தான் இருக்குது. அது ஒரு தனி ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள். இதுதான் அந்த போட்டிங் போட்டிங் போகிறது. போட்டெலாம் வந்து கட்டி கிடக்கு பாருங்கள். நான் வந்து இப்போ இப்போ டைம் என்னென்னா சிக்ஸ் தேர்ட்டி. எல்லாம் வந்து டென் ஓ கிளாக் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அவ்வளோவா ஒன்றும் கூட்டம் இல்லை. ஏன்னா எல்லாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்கல்ல, அதனால் வந்து கூட்டம் இல்லை. எல்லாம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு காலையிலேயே ஒருத்தரும் இது பண்ணலை, சும்மா நானாக ரவுண்ட் அடித்தேன். ரவுண்ட் அடிச்சுட்டு பசிச்சிச்சு, சரி இட்லி சாப்பிடுன்னு வந்துட்டு ஒரு ஆம்லெட்டை போடுங்கன்ட்டு ஆம்லெட்டை போட்டு நாலு இட்லியை சாப்பிட்டு, இப்போ சொன்னேன்ல மஞ்சக்குட்டை இது வியூ பாயிண்ட்டுன்னு, அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக மேகங்கள்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. பக்கத்துலேயே இந்த வேலியை தாண்டி வந்து ப்ரைவேட்டு ஏரியா அப்படிங்கிறதுனால அதை அலோவ் பண்ணல, அங்கிட்டு போய் பார்க்கலான்னு பார்த்தேன், முடியலை. அதனால் இந்த ஸ்டெப்பில் ஏறி மேலே வந்து ஒரு இடம் இருக்குது, அதிலேருந்து நம்ம அந்த வியூ பாயிண்ட்டை பார்ப்போம் வாங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அருமையாக அழகாக மேகங்கள்லாம் வந்து எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. கிளைமேட்லாம் நல்லா கூலிங்காக இருக்குது. ஊட்டி கொடைக்கானல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் கூலிங்லாம் இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. எல்லோரும் வாங்க, வந்து பார்க்கலாம். பட்ஜெட் கம்மியாக தான் இருக்கும். பஸ்ஸில் வர்றதுனாலும் வரலாம். நீங்கள் வந்து சேலம் வந்து இறங்கி சேலத்துலேருந்து பஸ் ஏறி வரலாம். டைரெக்டாக அங்கேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேயே நீங்கள் இறங்குனீங்கன்னா அந்த இடத்துலையே வந்து வாக்கிங்லேயே நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னா அந்த பூங்கா, போட்டிங்கு இதெல்லாம் பார்க்கலாம். ஆனால் ஃபால்ஸுக்கு வந்து கொஞ்சம் தூரம். இது இந்த இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு. இது மொத்த சுற்று வந்து போய் பார்க்க வேண்டியது இடம்லாம் அங்கே அங்கன்னா வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு இப்படி தான் பார்க்க வேண்டிய இடம் எல்லாமே வந்து அவ்வளோதான். ஒரு சுற்றி வந்து கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கொடைக்கானல் மாதிரிலாம் ரொம்ப லாங்கில் போய் பார்க்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. பக்கம் பக்கம்தான். நல்லாயிருக்கு. பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து பாருங்கள். இதுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்து ஒரு கோயில், குகைக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. அதுவும் இந்த ஊரில் ஃபேமஸ்ஸு. வந்தீங்கன்னா போய் பாருங்கள். மறக்காமல் அந்த கிளியூர் ஃபால்ஸில் போய் குளிச்சிருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் அந்த அடுத்த வீடியோ போடுறேன். இந்த என்னுடைய சேனலில் லைவ் ஒன்று போட்டிருப்பேன் அந்த ஃபால்ஸில் குளிக்கும் போது. ஆனால் ஸ்டெப்பில் இறங்குறது எல்லாமே வந்து தனி வீடியோ போடுறேன், பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் போய் நான் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே காய்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.